கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூன் மாதம் இறுதி நாள் முப்பதாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அருமையாய் இந்த மாதம் முழுவதும் கடவுள் நம்மை நடத்தி வந்த மகா பெரிய பேரன்பிற்காக அவருடைய பாதத்திலே நம்மை தாழ்த்தி இன்று நன்றி செலுத்துவோம். கடவுளின் கரம் இம்மட்டும் இந்த ஜூன் மாதம் முழுவதும் நம்மை அருமையாய் காத்து வழி நடத்தினது. பிறக்கிருக்கும் ஏழாம் மாதம் முழுவதும் கடவுள் நம்மை காக்கவும் நாம் அதிகமாக நன்றி செலுத்தி கடவுளின் பாதத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். கடவுளின் கரம் ஒவ்வொரு நாளும் நம்மை அருமையாய் வழிநடத்தி கொண்டிருக்கிறது. அரை வருடத்தை கடந்து நாளை ஏழாம் மாதத்திலே அடியெடுத்து வைக்கப் போகிறோம். ஆகவே இந்த நாளிலும் கடவுள் ஜூன் மாதம் முழுவதும் நமக்கு செய்த எல்லா நன்மைகளையும் எண்ணி அவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆமேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை திருப்பாடல் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். என் வாயின் சொற்கள் உமக்கு ஏற்றவையாய் இருக்கட்டும். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பல நேரங்களிலே குடும்பங்களிலே குழப்பமோ கோபமோ எரிச்சலோ வருவதற்கு அடிப்படை காரணமே நம் வாயின் வார்த்தைகள்தான். எந்த அளவிற்கு ஒரு சாதாரண காரியம் பெரிய பிரச்சனையாக மாறுவதும், ஒரு பெரிய பிரச்சனை மிக சாதாரணமாக விஷயமாக மாறுவதும் நம் வாயின் வார்த்தைகள் வழியாகத்தான் உண்டாகிறது. ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, நாம் எந்த அளவிற்கு நல்ல எண்ணங்களோடு, சமாதான உணர்வோடு, அன்பை பகிரும் எண்ணத்தோடு நாம் ஒவ்வொரு செயலையும் சிந்தித்து செயல்படுத்துகிறோமோ அந்த அளவிற்கு நம்முடைய நாவும் அதற்கு ஏற்றாற் போல செயல்பட தொடங்கும். நம் நாவிலிருந்து தேவையற்ற வார்த்தைகள் வெளியே வராது, எதிர்மறையான வார்த்தைகள் வெளிவராது, சாபமான வார்த்தைகள் வெளிவராது. யாரையும் அவ்வளவு எளிதாக ஒரு தீய வார்த்தைகள் சொல்லி நாம் திட்டமாட்டோம். எல்லாவற்றையும் கடவுள் கண்ணோக்கி கொண்டிருக்கிறார். நம்முடைய செயல்கள் ஒவ்வொன்றையும் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆகவே நம்முடைய செயல்பாட்டின் தீவிரம் அது நன்மைக்கு ஏதுவாக மாறுகிறதா இல்லை தீமைக்கு ஏதுவாக மாறுகிறதா என்பதே நம் வாயின் வார்த்தைகளில் இருந்துதான் அது புறப்படுகிறது. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது நாள் வரை குடும்பத்திலே யாராவது ஒருத்தர் அவர் வாயின் வார்த்தைகளினாலே நிறைய நெகட்டிவான வார்த்தைகள் பேசிக்கொண்டே இருக்கிறார், அவர் எப்பொழுதுமே எங்களை திட்டிக் கொண்டே இருக்கிறார், இது போன்ற சூழ்நிலைகள் இதுவரை உங்கள் குடும்பத்தில் இருந்தாலும் இன்று கடவுள் நமக்கு கொடுத்த இந்த வார்த்தையை நம் உள்ளத்திலே பதித்தவர்களாக நாம் செயல்பட தொடங்குவோம். நம்முடைய செயல்பாடுகளிலே, நம்முடைய பேச்சிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வர இன்று முதல் முயற்சிப்போம். உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் தவறான வார்த்தைகள் பேசினாலும் நீங்கள் இனி அதற்கு பதில் பேசாமல் அமைதியோடு செல்லுங்கள்.
அன்றே ஒரு அற்புதம், ஒரு மாற்றம் உங்களுடைய குடும்பத்திலும் நீங்கள் வேலை பார்க்கும் படிக்கும் இடங்களிலும் உண்டாகும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நம்மை தாழ்த்தி அர்ப்பணிப்போம். இன்று முதல் ஒரு பெரிய மாற்றம் நம்முடைய நாவிலே உண்டாகும், நம் வாயின் வார்த்தைகளிலே உண்டாகும். அதன் பொருட்டு எல்லாவற்றையும் கடவுள் நமக்கு நன்மையாக்கி கொடுப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாகவே இயேசப்பா எப்பொழுதும் எங்கள் நாவை உமது வல்லமையுள்ள கரங்களிலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். தூய ஆவியானவர் தாமே எப்பொழுதும் எங்கள் நாவிலே அமர்ந்து நன்மையான வார்த்தைகள், ஆசீர்வாதமான வார்த்தைகள் மட்டுமே பேச எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கடவுளின் பொற்கரங்களில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தை நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். நம் நாவை கட்டுப்படுத்துவோம், நல்வார்த்தைகள் பேசுவோம், ஆசீரை நிறைவாய் பெற்றுக்கொள்ளுவோம். ஆமேன். God bless you.